ஸ்ரீலங்காவில் நடைபெற்ற சர்வதேச அளவிலான சிலம்பம் போட்டி இருபத்தி ஓரு தங்கம் உள்பட நாற்பத்தி இரண்டு பதக்கங்கள் வென்று அசத்திய தற்காப்புக்கலை மற்றும் விளையாட்டுக் கழகத்தில் பயிற்சி பெறும் மாணவர்கள் கோவை சின்னவேதம்பட்டி குருமபாளையம் மற்றும் சேரன் மாநகர் உள்ளிட்ட பகுதிகளில் செயல்பட்டு வரும் முல்லைத்தற்காப்பு மற்றும் விளையாட்டுக் கழகத்தில் ஐந்து வயது முதலான மாணவ மாணவிகளுக்கு தமிழக பாரம்பரிய கலைகளான சிலம்பம் அடிமுறை வேல்கம்பு வாழ்வீச்சு வளரி மான்கொம்பு சுருள்வாள் போன்ற பயிற்சிகள் பாரம்பரியம் மாறாமல் கற்றுத்தரப்பட்டு வருகின்றன மேலும் இங்கு நன்கு பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் தேசிய சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று வருகின்றனர் இந்நிலையில் இதே பயிற்சிக் கழகத்தில் பயிற்சி பெற்று வரும் பதினான்கு மாணவர்கள் ஸ்ரீலங்கா சிலம்பம் பெடரேஷன் சார்பாக நடைபெற்ற சர்வதேச அளவிலான ஓபன் சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழக அணி சார்பாக கலந்து கொண்டனர் ஸ்ரீலங்கா நூவர் நகரில் நடைபெற்ற இதில் முல்லை தற்காப்பு மற்றும் விளையாட்டுக் கழகத்தில் பயிற்சி பெற்று வரும் மாணவர்களான வர்ஷா சஞ்சீவ் ஜிஷ்ணு ஜீவித் ஸ்ரீராணிஷ் ரித்விக் பிரணவ் ஆண்ட்ரூ நிவான் மைக்கேல் ஸ்ரீராம் ஹிருத்திக் மித்ரன் கோகுல் கிருஷ்ணா தரணீஸ் ரேவன் பாலமுருகன் மற்றும் ஹர்சித் என பதினான்கு மாணவர்கள் பங்கு பெற்றனர் பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்ற இதில் மலேசியா தாய்லாந்து இந்தோனேஷியா இந்தியா என பல்வேறு நாடுகளில் இருந்தும் நானூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர் ஒற்றை கம்புவீச்சு இரட்டை கம்புவீச்சு வீச்சு சிலம்ப சண்டை அலங்கார வரிசை மான் மான்கொம்பு வேல்கம்பு போன்ற பல்வேறு பிரிவுகளில் சிலம்பம் போட்டி நடைபெற்றது பல்வேறு பிரிவுகளில் நடத்தப்பட்ட இந்த போட்டிகளில் பங்கேற்ற மாணவ மாணவிகள் தங்களது ஆற்றல் சிலம்பத் திறனை வெளிப்படுத்தி இருபத்தி ஓரு தங்கம் பதினான்கு வெள்ளி ஏழு வெண்கலம் என நாற்பத்தி இரண்டு பதக்கங்களை பெற்று சாம்பியன்ஷிப் கோப்பையை கைப்பற்றினர் இந்நிலையில் பதக்கங்களுடன் கோவை திரும்பிய மாணவ மாணவிகள் மற்றும் தலைமை பயிற்சியாளர் பிரகாஷ் துணை பயிற்சியாளர்கள் மணிகண்டன் பாலாஜி தரணிஸ் ஆகியோருக்கு கோவை ரயில் நிலையத்தில் உற்றாக வரவேற்பு வழங்கப்பட்டது இதில் கலந்து கொண்ட பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் மாணவர்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு மாலைகள் அணிவித்து இனிப்புகள் வழங்கி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர் இதில் வெற்றிக் கோப்பையுடன் கோவை திரும்பிய மாணவர்கள் பேசுகையில் முல்லைத்திற்காப்புக்கலை பயிற்சிக் கழகத்தின் நிறுவனரும் தலைமை பயிற்சியாளருமான பிரகாஷ்ராஜ் வழங்கிய தொடர் பயிற்சிகள் காரணமாக போட்டிகளில் வெற்றி பெற முடிந்ததாக தெரிவித்தனர் வணக்கம் முல்லை தற்காப்பு கலைக்காலத்து வந்து பயிற்சி தலைமை பயிற்சி பிரகாஷ் ராஜ் பேசுகிறேன் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து மொத்தம் பதினான்கு மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீலங்கா மாநிலத்தில் நடந்த ஸ்ரீலங்கா நாடுகள் நடந்த இன்டர்நேஷனல் சிலம போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய மாணவர் வந்து இருபத்தி ஒரு கோல்டு பதினாறு சில்வர் ஏழு பிரான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்க பதக்கம் வென்று இன்னைக்கு சாதனை ஓவரால் வின்ஸ் எடுத்துருக்காங்க இந்தியா சார்பில் இந்தியா சார்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு மாவட்டங்களிலும் போயிருந்தோம் சென்னை திருப்பூர் அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் அப்புறம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பல்வேறு மாவட்டங்கள் இருந்தும் சேஷன் வச்சு பிளேயர் டீம் எடுத்து போயிருந்தாங்க ஸோ இந்த அணியின் சார்பில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஓவரால் அதிகமான மதிப்பெண்கள் அதாவது மார்க்கின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னாக்க அந்த மெடலோட எண்ணிக்கையின் கணக்கில் இன்னைக்கு முல்லை தற்காப்பு கலைக்கழகம் ஓவரால் வின்னர்ஸ் எடுத்துருக்கோம் அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ரீரங்கம் நடைபெற்ற சிரம போட்டியானது வந்து பார்த்தீங்கனாக்கா இன்டர்நேஷனல் சிலம போட்டி நுகர்லியா மாநில நுகர்லியா அப்படிங்கிற மாநில தொழில் நடைபெற்றது இந்த நுகர்லியா மாநில தொழில் நடக்கும்போது பார்த்தீங்கன்னாக்க அந்த நுகர்லியா மாநிலத்துடைய அமைச்சர் திரு ராஜேந்திர ராதாகிருஷ்ணா ஐயா அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த போட்டியை துவக்கி வச்சாங்க இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு வந்து கலந்துக்கிட்டாங்க நம்ம மலேசியா பிரான்ஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா இந்தியாத்திலே பல்வேறு நாடுகள் வந்து வந்து ஒரு அறுநூறுக்கும் மேற்பட்ட மாடு வந்து இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க மாடுகள் பங்கு பெற்று வெற்றி பெற்றதில் எங்களுக்கும் பிள்ளைகளுக்கு எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சி இதே மாதிரி அதே கட்டத்தில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய தமிழக அரசுக்கு நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் நாங்கள் ரொம்ப நன்றை தெரிவிச்சுக்கிறோம் போட்டியானது வந்து பார்த்தீங்கன்னாக்காக்கா சிலம்ப போட்டியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழிவு கட்டத்தில் அழிவு கட்டத்தில் இருந்த ஒரு விளையாட்டை மூணு சில இடஒதுக்கீடு கொடுத்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூனிவர்சிட்டி கவுன்சிலும் இணைச்சிருக்கிறாங்க அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிஎம் ட்ராஃபி அப்புறம் ஸ்கூல் கவுன்சிலு ஒவ்வொன்றே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான இன்றைக்கி அவ்வளோ ஊக்கத்தொகைகள் கொடுத்து பிள்ளையர் வந்து கேம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு போகிறாங்க அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய இந்த சிலம்பத்தை வந்து இன்னும் யூனிவர்சிட்டி லெவலில் அங்கீகரிச்சதுலேருந்து இன்னும் அது அதுலேருந்து அது அது அடு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிறதே இந்த இடத்துல நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம் மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய தமிழக அரசு சார்பில் நடக்கக்கூடிய போட்டிகள் வந்துட்டு நிறைய எங்களுடைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த முன்னாடி இப்போ ஒரு சம சமீபத்துக்குள்ள ஒரு ஒரு வாரத்துக்கு நடந்த போட்டியில் கூட எங்களுடைய மாடல் வந்து மாநில செலவு போட்டியில் கவர்மெண்ட் நம்ம தமிழ்நாட்டில் நடத்தக்கூடிய கவர்மெண்ட் போட்டியில் கலந்துக்கிட்டார் ஸோ அடிப்படை வசதிகள் இல்லாமல் போட்டியாளர் வந்து கஷ்டப்படுறாங்க ஸோ அந்த போட்டியாளர் தங்கக்கூடிய ஆட்கள் வர்றாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஏற்பாடு உணவுகள் இருந்து தங்குற தங்குற இடங்கள் மொதல் கொண்டு கொஞ்சம் சரி செஞ்சு செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அதே மாதிரி தமிழக அரசின் சார்பில் நடத்தக்கூடிய போட்டிகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அஃபீஷியல்ஸ் அபீசல்ஸுக்கு தனி ஒரு தேர்வு நடத்தி அந்த அபிஷியல்ஸ் மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க அந்த போட்டி நடத்துறதுக்கு அனுமதிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அது மாதிரி ஒவ்வொரு மாவட்டங்களும் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மாவட்டம் நடக்குது அப்படின்னா ஒரு திருநெல்வேலி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள நடுவில் வந்து இங்கே தேர்வு நடத்தணும் அந்த போட்டியை வந்து நடத்தணும் அப்படின்னா மட்டும்தான் பாகுபட்சம் இல்லாமல் ஒரு ஒரு பக்கம் பாகுபட்சம் இல்லாமல் சரியான ஒரு வீரரை தேர்ந்தெடுக்க முடியும் ஒரு பக்கமாக தேர்ந்தெடுக்கும்போது என்ன நிலைமை ஆகுது அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்தக்கூடிய போட்டிகளில் தரமற்ற பிளேயரை வந்து நம்ம சூஸ் பண்ணும்போது நம்ம தமிழ்நாடு சார்பில் கலந்துக்கும்போது அங்கே நம்ம தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா ஓரோ வின்னர் எடுக்க முடிய மாட்டேங்குது மற்ற மாநிலம் வந்து முன்னாடி நிற்கிறாங்க இப்போ டெல்லியாக இருக்கட்டும் குஜராத்தாக இருக்கட்டும் மற்ற மாநிலம் வந்து அங்கே முன்னாடி நிற்கிறாங்க ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து தவிர்க்கலாம் இந்த மாதிரி கோரிக்கை மட்டும் கொஞ்சம் நிறைவேற்றி கொடுத்து சப்போர்ட்டிவாக இருக்கும் நம்ம ஸ்போர்ட்ஸு ஒரு பேர் வருஷம் நான் வந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் நான் முல்லை மாசில் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் பண்ணுறேன் நாலு வருஷமாக அதில் வந்து நாங்கள் ஸ்ரீலங்கா ஓப்பன் இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப்பில் வந்து நாங்கள் போயிருக்கோம் அதில் வந்து நான் வந்து வெல்கம் டு கோல்டு வால்யூம் கோல்டு இது டபுள் ஸ்டிக்கில் செகண்டா அதில் வந்து நிறைய மா மாவட்டத்துலேருந்து வந்தாங்க மலேசியா ஸ்ரீலங்கா அதுக்கப்புறம் இந்தியா இந்தியா ஓவரால் வின்னர் எடுத்துருக்கு அதனால எனக்கு ஹாப்பியாக இருக்கும் மாஸ்டர்ஸுக்கும் தேங்க்ஸ் என்னோடய அம்மா அப்பாவுக்கும் தேங்க்ஸ் ஃபேமிலிக்கு தேங்க்ஸ் எஸ் எல் கோகுல்கிருஷ்ணா நான் வந்து மணிகாரம்பாளையத்தில் இருக்கிற கார்பரேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல வந்து சிக்ஸ்த் படிச்சுட்டு இருக்கேன் நான் வந்து மூணு வருஷமா வந்து முல்லை மஷிலா சன் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில வந்து மூணு வருஷமா வந்து பயிற்சி பெற்று இப்போ நாங்கள் வந்து ஸ்ரீலங்கா வந்து இன்டர்நேஷனல் சாம்பியன்ஷிப்ல வந்து நாங்கள் நான் வந்து மான்கொம்பு சுருள்வாய் ஸ்டிக் ஃபைட்ல இந்த மூ மூணுமெண்ட் பண்ண இதில் வந்து மூணுமென்ட் நான் வந்து கோல்டு இது இதுக்கு வந்து யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் தான் ஏன்னா டெய்லிமே க காலையில் சாயங்காலம் சொல்லி அவர் தான் அதனால மாஸ்டருக்கு சொல்லி தங்கி சொல்லிக்கிறேன் அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா என் என் ஃபேமிலிக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் நன்றி